ராஜமவுலி இயக்கத்தில் prabhas, sathyaraj, நாசர், anushka, tamanna ஆகியோர் நடித்த baahubali இரண்டாம் பாகம் இந்த மாத இறுதியில் திரைக்கு வருவதையொட்டி அந்த படக்குழுவினர் சென்னையில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தனர். நடிகை அனுஷ்கா இந்த படத்தை பற்றி கூறியதாவது: baahubali படத்தின் முதல் பாகத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இருந்ததால் அதன் இரண்டாம் பாகம் தயாராகி உள்ளது. முதல் பகுதியில் தமன்னாவுக்கு அதிக காட்சிகளும் எனக்கு குறைவான காட்சிகளும் இருந்தன. இரண்டாம் பாகத்தில் நான் அதிக காட்சிகளில் நடித்து வருகிறேன். என் வாழ்க்கையில் baahubali முக்கிய படமாக இருக்கும் எனவும் ஐந்து வருடங்கள் இந்த படத்தின் இரண்டு பாகங்களுக்காகவும் நடிகர் நடிகைகளும் தொழில்நுட்ப கலைஞர்களும் கடுமையாக உழைத்திருக்கிறோம். baahubali இரண்டாம் பாகத்தின் படத்தில் நான் அதிரடி சண்டை காட்சிகளில் நடித்திருக்கிறேன் எனவும் இதற்காக சண்டை பயிற்சியாளர்களை வைத்து பல மாதங்கள் சண்டை கற்றேன். வாள் சண்டை பயிற்சியும் எடுத்தேன். கடும் உடற்பயிற்சிகளை செய்து எடையையும் குறைத்தேன். இதனால் இதில் நடித்தது பெரிய சவாலாக இருந்தது. தமன்னா எனது மருமகளாக நடித்திருக்கிறார். படப்பிடிப்பில் எனக்கும் தமன்னாவுக்கும் இடையே யாருக்கு முக்கியத்துவம் என்பதில் போட்டி நிலவியதாக கூறப்படுவதில் உண்மையில்லை. போட்டி மனப்பான்மை எங்களுக்குள் இல்லை. மகிழ்ச்சியாகவே இதில் நடித்தோம். இரண்டு கதாநாயகிகள் கதையில் நடித்திருக்கிறீர்களே என்று கேட்டார்கள். என்னை பொறுத்தவரை கதைக்கும் எனது கதாபாத்திரத்திற்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். நல்ல கதையும் கதாபாத்திரமும் அமைந்தால் நடிக்க சம்மதிப்பேன். அந்த படத்தில் எத்தனை கதாநாயகிகள் இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் எனவும் baahubali இரண்டாம் பாகத்தின் படத்தால் தான் நான் திருமணம் செய்து கொள்வதில் தாமதம் ஏற்பட்டு இருக்கிறது என்று சொல்வதில் உண்மை இல்லை. திருமணம் நடக்கும் போது நடக்கும். இவ்வாறு அனுஷ்கா அந்த பேட்டியில் தெரிவித்தார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.